கோணி,
ஆ.
இந்த டிக்டாக்ல அஜய் நிலாண்டு தம்பியோ தங்கச்சியோ தெரியாது, அண்ணாவோ அக்காவோ தெரியாது, ஒரு டிக்டாக் வந்து பாட்டு ஒன்று தர சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓ! ம். ஓகே.
இப்போ அவங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன் நீங்கள்.
ஒரு பாடலுண்டோ அவைகளுக்காண்டி. சாமி பாட்டு பாடவா?
அதுக்கு முதல்ல இருக்கா பொறுங்க வார், நீங்கள் பாட்டை யோசிச்சு கொண்டுருங்க. இப்போ நீயா எங்கே எங்கன்னு கேட்பாங்க.
ம்.
நீயாட சகோதரங்கள் இந்தா நீயா நித்திர கொள்றா. ம்.
அதனால தான் எங்களால வீடியோ எடுக்கக்கூடிய மாரி இருக்கு.
அமைதியாக இருக்கு வீடு நீயா நித்திர கொள்றதால.
ம்.
ஓகே பாடுங்க.
ரெடியா நான் பாடட்டா?
ம்.
புட்டா புட்டா புடவ கட்டி பொட்டு ஒண்ணு நெத்தியில் வச்சு அழுக்கி குலுக்கி நடந்து வர அம்சா, அவ என்கிட்ட தான் விட்டு புட்டா கம்சா, ஒன்னே தாண்டா மச்சி ஒன்னே தாண்டா, அவ உனக்கு மட்டும் எப்போதும் உயிரே தாண்டா.
என்ன என்ன பாட்டு? நான் கேள்விப்பட்டதே இல்லை.
அப்ப
அந்த ஜூவி பாரு. ஆச்சோ, நல்ல பாட்டு, சூப்பர் பாட்டு. பாடுங்க பாடுங்க, சூப்பர் பாட்டுன்னு பாடுங்க.
ஆமா, நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி?
ஆ பாடுங்க, சத்தமாக பாடுங்க, மைக் இல்லை.
நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா நான் கேட்கிறேன், என் வான்மதியே நீ எது சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
ம்.
சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் என்ன இருளே, நான் வளர்த்த ஆசையெல்லாம் மேடை ஏறுமா, நான்கு திசை சந்திப்பு போல் பாதை மாறுமா, பூவிலியை கசக்கியது காதல் பாவமே, மாறலையே தீரலையே நெஞ்சின் வேதனை, ஒரு மலை இங்கு தன் தவறாலே அது மணலாய் கரைந்ததே. நன.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. உங்களோட காணும் போதும். இல்லை இந்த பாட்டு இப்போ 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 கிட்டடியில் நாங்கள் ரீசெண்ட் டேஸில் நீங்கள் கேட்கல தானே?
ம். ம்ஹ்ம்.
அப்போ என்ன மெமரிஸ் இந்த பாட்டுட? எங்கே கேட்டீங்க அதிகமாக இந்த பாட்டுகள் கேட்ட இடம் எங்கே?
இந்த பாட்டு காதுக்குள்ள இயர்ஃபோன் மூலம்.
இப்போ ஊரில் பஸ்ஸில் போய் பாட்டு கேட்டிருப்போம், கல்யாணோட சமயத்தோட பெருசாக பாட்டு போட்டு கேட்டிருப்போம். அப்படி இந்த பாட்டு அதிகமாக எங்கே கேட்டிருக்கிறீங்க? லிரிக்ஸ் ஆகும் என்ன நல்லா அந்த பஸ்ஸில் என்ன கதை?
பஸ்ஸுல. பஸ்ஸுல பாட்டு போட்டிருப்பாங்க. எனக்குண்டே பாட்டு போட்ட மாரி இருக்கும். எனக்குண்டே ஒரு ஜோடி, ஒரு பொம்பள புள்ள எப்படியோ அந்த இடத்துல வந்துரும். அந்த பாட்டு போகும். நான் போன பயணமே எனக்கு தெரிஞ்சிருக்காது. I like that moment. Oh my God! I love you.
பாட்டு போச்சு, பஸ்ஸில் போயிட்டீங்க சரிங்க. பொம்பளை புள்ள விஷயம் என்ன இடையில வந்துச்சு?
அந்த பாட்டு, அந்த லிரிக்ஸ், அந்த உணர்வு நான் அத கேப்சர் பண்ணிட்டேன். எனக்கு அது அந்த அந்த புள்ள எதேச்சையா எங்கேயோ பார்த்தாலும் என்னைய பார்த்த மாரி நான் ஃபீல் பண்ணேன்.
எத்தனை வயசுல?
அது எனக்கு அதுவா நடந்துச்சு இது இவ்வளவும்.
எந்த புள்ள? எந்த புள்ள?
எந்த புள்ளையான்னு தெரியாது. ஒரு பெண்.
ஆ, எத்தனை வயசுல?
சின்ன வயசுல இருந்தே.
நார்மலி சின்ன வயசுன்னா இது என்ன 2 வயசுல?
ஸ்கூல் பஸ்ல ஏறேக்க எத்தன வயசு, 7ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு.
ம். அந்த டைமில்.
அந்த டைம்ல ஆரம்பிச்சேன்.
அப்போ ஒரு புள்ளைய பாக்க, பொம்பளை புள்ளைய பாக்க ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். அந்த டைமுக்கு ஒரு பாட்டு போகும். அந்த பாட்டும் அதுவும் ஃபீலிங்காக குட்டாக இருக்கும்.
ஓ! எங்கட ஸ்கூல் பஸ்ல போடுவாங்களே, ஸ்கூல்ல ஒரு ஒரு புள்ள இருக்கு. அது விசுவம் ஒரு புள்ள. அங்க போகும் மாட்டேக்கும் அது செந்திரசால ஏறும் எங்கட இடையில அந்த ஸ்கூல்ல அந்த பெண்கள்.
ஆ, ஒரே புள்ள அடிக்கடி காண்றீங்களா?
ஒரு புள்ள என்னையே பாக்குறது.
ம்.
ஒரு டைமுக்கு பிறகு எனக்கு அவ பக்கத்துல நிண்டா, நான் பக்கத்துல நின்னேன்.
ஆ, பேர் தெரியுமா அந்த பிள்ளையோட?
அப்ப அது தெரியாது.
அவன் கதை கேட்குறா. அப்பாட ஸ்டோரியல் கேட்குறீங்களா யூவி?
அம்மா! நான் அவன் இல்ல, அவன் இல்லன்னு எத்தன வாட்டி சொல்லியும், சொல்லியும், சொல்லியும்
<laughs> விடுங்க பிள்ளைய.
அவ அப்படிப்பட்டவ இல்லன்னு.
ம்.